ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் காலை வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இந்த வீடியோ வந்து நேற்று எடுத்த வீடியோ தான் ஃப்ரெண்ட்ஸ். என்னால் வந்து அப்லோட் பண்ண முடியல. இன்றைக்கி தான் வந்து நான் வீடியோ வந்து பேசி போடுறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் எங்கே இருக்கேன் அப்படின்னு சொல்லி பார்க்குறீங்க. ஒரு எல்லாத்துக்குமே தெரியாத ஒரு விஷயம் ஃப்ரெண்ட்ஸ், தெரியாதவங்க தெரிஞ்சுக்கிங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா, கள்ளக்குறிச்சியில் புதுசாக ஒரு பஸ் ஸ்டாண்டு கட்டியிருக்காங்க. அந்த பஸ் ஸ்டாண்டு வந்து இந்த வாரம் திறந்துட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ். நாங்கள் வந்து இப்போ இங்கே உட்காந்துருக்குறோம் பார்த்தீங்களா, இதுதான் புது பஸ் ஸ்டாண்டு. புது பஸ் ஸ்டாண்டில் தான் எங்கள் அம்மா ஊருக்கு போகலான்னு சொல்லி, சின்ன சேலம் போகலான்னு சொல்லிட்டு உக்காந்துட்ருக்கேன். சின்ன சேலம் போயிட்டு அங்கேருந்து பஸ்ஸு பிடிச்சி தான் எங்கள் அம்மா ஊருக்கு போகணும். வீடியோ வந்து முழுசாக பாருங்கள். நான் என்ன சொல்ல வரேன்னு அப்போ தான் உங்களுக்கு தெரியும். என்ன ஊருக்கு நான் போயிட்டுருக்கேன்னு உங்களுக்கு தெரியும் ஃப்ரெண்ட்ஸ். எதுக்கு போயிட்டுருக்கேன்னு நான் சொல்கிறேன். வீடியோ வந்து கிட் பண்ணாத லாஸ்ட்டு வரைக்கும் பாருங்கள். பார்த்தீங்கன்னா நானே வந்து எதிர்பார்க்கல ஃப்ரெண்ட்ஸ். நான் நேற்று ஊருக்கு போகிற நேரம் பார்த்து பஸ்ஸு ரிப்பேர் ஆகிடுச்சு. அதனால தான் பாருங்கள் நடந்து போயிட்டுருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். 2 கிலோமீட்டர் ஃப்ரெண்ட்ஸ். வெயில் வேறு பயங்கரமாக அடிக்குது. பிள்ளைங்கள கூப்பிட்டுட்டு ஒரு விசேஷத்துக்கு தான் நாங்கள் போயிட்டுருக்கோம். என்ன விசேஷம்னு பார்த்தீங்கன்னா, ஒரு காரியத்துக்கு தான் நாங்கள் போயிட்டுருக்கோம். அதனால தான் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு போயிட்டு தான் வரணும், என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் நடந்தாவது போயிட்டு தான் வரணும். எந்த விசேஷம் வேணாலும் தள்ளலாம், இந்த மாதிரி விசேஷத்தை வந்து தள்ளக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு தான் ஃப்ரெண்ட்ஸ் நாங்கள் போனோம். பாருங்கள், பஸ்ஸில் வந்து புது பஸ் ஸ்டாண்ட்லேயே வந்து ஒரு அரை மணி நேரம் பஸ்ஸு நிறுத்திட்டாங்க. ஒரு கல்யாணத்துக்கு வேறு எங்கே போகணுன்னாலும் டக்கு டக்குன்னு நம்ம பஸ்ஸு கிடச்சிரும் ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் இந்த மாதிரி விஷயத்துக்கு வந்து சரியாக பஸ்ஸு கிடைக்காது. அப்புறம் நேற்று பஸ்ஸு வராமல் 2 மணி நேரம் வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி எங்களுக்கே ரொம்ப கஷ்டமாயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். என்னடா பண்ணுறது, இவ்வளோ நேரம் வெயிட் பண்ணுறோமே அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் வந்து ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் வந்து நடந்து போயிட்டுருந்தோம். எங்கள் அக்கா பையன் வந்து வண்டி எடுத்துகிட்டு வந்தாங்க. அப்போ வந்து நான் வீடியோ எடுக்க முடியல. ஏன்னா வெயில் டைமில் வந்து என்னால் கொஞ்சம் கொஞ்சமாக தான் வீடியோ எடுக்க முடிஞ்சுது. அதனால் எதுவும் நினைக்காதீங்க. இந்த இடம் வந்து நாங்கள் போகிற வழி தான், நடந்து போகிற வழி போயிட்டுருந்தோம். போயிட்டு அதுக்கப்புறம் எங்கள் அக்கா பையன் வந்து எங்களை வண்டியில் கூப்பிட்டு போயிட்டாங்க. வண்டியில் போயிட்டு அங்கே விசேஷம்லாம் பார்த்துட்டு அதுக்கப்புறம் தான் ஃப்ரெண்ட்ஸ் நாங்கள் வந்தோம். ஆனால் நேற்று நடந்த மாதிரி எப்பயுமே நடக்கக்கூடாது ஃப்ரெண்ட்ஸ். உங்களுடைய லைஃப்பில் இந்த மாதிரிலாம் நடந்திருக்கா? கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள்.
அதுக்கப்புறம் ஃப்ரெண்ட்ஸ் நாங்கள் பார்த்துட்டு அங்கே வந்து ஆட்டோ வந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். ஆட்டோவில் தான் நாங்கள் ஊருக்கு வந்தோம். கைகேட்டிக்கு வந்துட்டு அங்கேருந்து கள்ளக்குறிச்சிக்கு வந்து அங்கேருந்து எங்கள் ஊருக்கு வந்தோம் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப அலைச்சலாகிடுச்சு. என்ன ஒரு விஷயம் அப்படின்னா, நம்ம வந்து நல்லபடியாக ஊருக்கு போயிட்டு நல்லபடியாக வரணும். அதுதான் ஒரு ஊருக்கு கிளம்புறோம் அப்படின்னா அதுதான் ஃப்ரெண்ட்ஸ். நேற்று பட்ட மாதிரி நான் எந்த ஒரு ஊர்லேயுமே நான் போகும்போது பஸ்ஸு வெயிட் பண்ணி நான் ரொம்ப கஷ்டப்படலை ஃப்ரெண்ட்ஸ். என்ன ஒன்றுன்னா எங்கள் அம்மா ஊருக்கு போகணும் ரொம்ப மனசு பஸ்ஸு கஷ்டம்தான். இருந்தாலும் இதுக்கு முன்னாடி வந்து மினி பஸ்ஸெலாம் வந்துட்டு தான் இருந்துச்சு. ஆனால் நேற்று பார்த்து வரல. அது என்னான்னு எனக்கே தெரியல. யாரெல்லாம் பஸ்ஸுக்கு வெயிட் பண்ணி கஷ்டப்பட்டீங்களோ அவங்கெல்லாம் சொல்லுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அதுக்கப்புறம் வந்து என்ன அப்படின்னா, பஸ்ஸுக்கு போகும்போதும் சரி நடந்து போகும்போதும் சரி பசங்களை சேஃபாக கூப்பிட்டு போயிட்டு வாங்க. அனைவருக்கும் மறுபடியும் சொல்லிக்கிறேன், அனைவருக்கும் காலை வணக்கம். எல்லாரும் சேஃபாக இருங்க. நம்ம வீடியோ பார்க்குறவங்க பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். நான் சொன்னது எல்லாமே கட் பண்ணாத பாருங்கள். நான் நேற்று எவ்வளோ கஷ்டப்பட்டேன் அப்படின்னு சொல்லி ஒரு வீடியோ போட்டிருக்கேன். Okay friends, bye.